ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் அழிக்கக்கூடியவர்னா அது விநாயகர் பெருமான் தாங்க. ரொம்பவே எளிமையான கடவுளாக இருக்கக்கூடிய இவருக்கு உரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது சங்கடஹர சதுர்த்தி தான். இந்த சங்கடஹர சதுர்த்தியானது பொதுவாகவே பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாட்களில் வரும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டிற்கான ஜூலை மாதத்திற்கான சங்கடஹர சதுர்த்தியானது நாளைய தினம் 24/7/2024 புதன்கிழமை அன்று வந்துள்ளது. இந்நன்னாளில் எப்படி விரதம் இருந்து விநாயகர் பெருமான வழிபாடுகள் செய்யலாம், அவருக்கு என்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும், விரதம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இதற்குரிய சரியான நேரம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சங்கடம் என்றாலே துன்பம், ஹர என்றால் அழித்தல் என்று பொருளுங்க. இந்த துன்பங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய விரதம் தான் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் மாதத்தினுடைய சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய மிக முக்கியமான எளிமையான கடவுளாக விநாயகர் பெருமான் காணப்படுறாரு. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தியை கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அப்படின்னும், அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியதை சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் எப்பேற்பட்ட கஷ்டங்களோடு இருக்கக்கூடியவங்க, அதாவது வாழ்க்கையில் அத்தனை விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நன்னாளில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யுங்க. அப்படிப்பட்ட சக்தி இந்த நாளுக்கு இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் விலகி போகும். அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு ஐதீகமே இருக்குது. சந்திரனுடைய இயக்கத்தை பொறுத்து கணிக்கப்படக்கூடிய திதி தாங்க இந்த சதுர்த்தி திதி. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நான்காவது நாளை தான் சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லுவோம். வடமொழியில சதுர் அப்படிங்கிறதுக்கு 4 அப்படின்னு பொருள் இருக்குங்க. ஒவ்வொரு 15 நாட்களுக்கு ஒரு முறையும் சந்திரனுடைய சுழற்சியால இந்த சதுர்த்தி திதியானது ஏற்படுது. இந்த சதுர்த்தி நாளில் நம்ம விரதம் இருக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு இருக்கு. பொதுவாக எல்லா கடவுள்களுக்குமே ஒரு விதமான விரத முறைகள் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படுது. அந்த வகையில் விநாயகர் பெருமானுடைய அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா இதற்காக இருக்கக்கூடிய விரதத்தில் இந்த சதுர்த்தி விரதத்தை தவிர வேற எந்த முக்கியமான விரதமும் கிடையாது. மாதம் மாதம் வரக்கூடிய இந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகளானது ஏற்படும். அதாவது விநாயகர் எப்போதுமே எளிமையான ஒரு தெய்வம் தாங்க. அதனால் இவருக்காக இருக்கக்கூடிய விரதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. சதுர்த்தி அன்னைக்கு காலையிலே எழுந்து நீங்கள் நீராடிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் விநாயகர் சிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதையெல்லாம் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் பூக்களால் வந்து அலங்காரம் செய்துக்கோங்க. அருகில் ஒருவேளை நீங்கள் விநாயகர் ஆலயமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு வாங்க. 11 முறை வந்து வலம் வந்துட்டு விநாயகரை வணங்கிட்டு அதற்கு அப்புறமா அவங்களுடைய வீட்டிலேருந்து அருகம்புல், வெள்ளருக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போங்க. வீட்லேயே வழிபாடு செய்யக்கூடியவங்க கூட இந்த பொருட்களை வந்து மாலை கட்டி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கோ அல்லது சிலை உருவத்திற்கோ வந்து மாலை அணிவிக்கலாம். இதெல்லாம் செய்து உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அதாவது உபவாசம் இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த உபவாசம் இருக்கும் பொழுது நீங்கள் காலையில் இருந்து மாலை வரைக்கும் உபவாசம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பாராயணம் செய்துக்கலாம். தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டி நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. விரதத்தை முடிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து பூஜை செய்வோம் இல்லையா? அப்போது விநாயகர் பெருமானுக்கு உங்களால் என்ன நெய்வேத்தியங்கள் செய்ய முடியுமோ அதை செய்துக்கலாம். குறிப்பிட்டு விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்ததாக இருக்கக்கூடியது மோதகம், அவல், பொரி, கொழுக்கட்டை, சர்க்கரை, சர்க்கரை பொங்கல், சுண்டல். இதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னா உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை ஏதாவது ஒன்று வைத்து வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இந்த சதுர்த்தி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு. இந்த சதுர்த்தி விரதம் யார் வேணாலும் இருக்கலாங்க. குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நோய் இருக்கக்கூடியவங்க, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த நாளில் கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். அதாவது பலவிதமான வாழ்க்கையை கஷ்டங்களால் அவதிப்படக்கூடியவங்க இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து விலகி போகும். குறிப்பாக கேது தோஷம், நாகதோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விநாயகரை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளில் இப்படி விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயருக்கு யாருக்கெல்லாம் விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சதுர்த்தி நாளில் விரதம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த நாளில் விரதம் இருந்து நீங்கள் விநாயகரை வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகி ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து விலகி போகும். மேலும் சங்கடங்கள் நீங்கி காரிய தடைகள் எதுவும் இருக்குன்னா அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய விரதம்னா அது இந்த சதுர்த்தி விரதம் தாங்க. பொதுவாக விநாயகரே எளிமையான கடவுள் தான். ஸோ இவருக்காக இருக்கக்கூடிய விரதமும் ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்களால் இயன்ற பொருட்களை வைத்து விநாயகரை வழிபாடுகள் செய்யலாம். இப்போது இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த விரதத்தை எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பமாகுதோ அந்த நேரத்துல இருந்து நீங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இல்லைன்னா சதுர்த்தி திதி அன்னைக்கு காலையில் விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படிங்கிறத விட சூரிய உதயத்தின் பொழுது எந்த திதி இருக்குதோ அந்த நாள் தான் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி பார்த்தோம்னா புதன்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி திதியானது வந்திருக்கு. ஸோ நாளைய தினம் இந்த விரதத்தை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். மாலையில் இந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் கோவில் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் அங்கே போனீங்கன்னா சதுர்த்திக்காக அங்கே விநாயகர் கோவிலில் பூஜை செய்வாங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. இப்படித்தான் சதுர்த்தி விரதம் இருக்கணுங்க. பொதுவாக எல்லா விரதங்களும் இருப்பதற்கு ஒரு முறை இருக்குது. அது மாதிரி சதுர்த்தி விரதம் இப்படித்தான் இருக்கணும். இது போல் சதுர்த்தி விரதங்கள் இருக்கக்கூடியவங்க அந்த நாளில் என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த நாள் முழுக்க நீங்கள் விரதம் மட்டும் இருந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை உங்களுடைய கவனத்தை வந்து செலுத்துவதால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் இருக்கும். ஆனால் அந்த நாளில் முழுவதுமே விநாயகரை மனதில் நினைத்துக்கிட்டு அவருக்காக நீங்கள் மந்திரங்கள் வந்து சொல்லும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அன்றைய தினம் விநாயகர் அகவல் இருக்குன்னா படிக்கலாம், இல்லைன்னா சதுர்த்தி திதிக்குரிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும்னா அதையும் வந்து நீங்கள் சொல்லலாம். இல்லை எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க கவலையே படாதீங்க. கணபதியே போற்றி போற்றி அப்படின்ற இந்த எளிமையான ஒரு மந்திரம் போதும், உங்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான வளங்களையும் இவர் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த நாளில் சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் காலை மாலை இந்த ரெண்டு வேளையுமே விநாயகர் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி மலர்கள், அருகம்புல், வெள்ளருக்கு இது போல் வைத்து எல்லாத்தையுமே வழிபாடுகள் வந்து செய்யணும். மேலும் விநாயகருக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் பாடி தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டி தான் உங்கள் பூஜைகளை வந்து செய்துக்கணும். கூடவே இந்த பூஜைக்கு அர்ச்சனைக்காக என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னா அருகம்புல், வெள்ளருக்கு, மஞ்சள், சந்தனம், குங்குமம், வாசனை மலர்கள், தும்பைப்பூ போன்றவற்றையெல்லாம் சூட்டிக்கலாம். மேலும் 21 வகையான இலைகள், மலர்கள், பழங்களை கொண்டு விநாயகரை வழிபாடு செய்வது அதி விசேஷமான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இதை வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கலாம். மேலும் சதுர்த்தி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் இந்த நாளில் வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மேலும் இந்நாளில் உங்களுக்கு கடன்கள் எல்லாம் அடைக்கணும், நீண்ட கால பகைகள் வந்து சமரசமாகணும், வேத சாஸ்திரங்கள் எல்லாம் கற்பதற்கு உரிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. மேலும் இந்த சதுர்த்தி நாளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூடாதுங்க. ஏன்னா சதுர்த்தி திதி அப்படிங்கிறது யமதர்மனுக்குரிய ஒரு திதி. இந்த நாளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. அதாவது இந்த நாளில் முற்காலத்தில் என்ன செய்தாங்கன்னா மன்னர்கள் வந்து போர் செய்யறதுக்கு போவாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி எதிரிகள் எல்லாம் கொல்வதற்கு விஷசாஸ்திரம் பயன்படுத்துவதற்காக தான் இந்த அக்னி பயன்பாட்டிற்கு தான் இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. மேலும் பெண்கள் இந்த சதுர்த்தி விரதம் இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து இருக்கலாங்க. அதுவும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாக சதுர்த்தி அன்னைக்கு பெண்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாகதோஷம் இருந்தாலோ சரி, இல்லை திருத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதிருப்பது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய எந்த சதுர்த்தியை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு வருட காலம் இதற்காக காத்திருக்க வேண்டி இருக்கும். கண்டிப்பாக இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிக்கோங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான வழிபாடுகள் செய்து எண்ணற்ற நன்மைகளை வந்து அனைவரும் பெற்று வளமோடு வாழணும் அப்படின்னு நாங்களும் வந்து பிரார்த்தனை செய்துக்கிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களுமே அனைவருக்காகவும் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்ல நிறைவோடு வாழணும் அப்படின்னு நீங்களும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. பெருமானுக்கு உரிய அற்புதமான இந்த சதுர்த்தி திதியில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும், செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.